ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Chithode இல் Rayapalayam புதூருங்கிற பிளேஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு resale property, two years old building இது. செங்கல் மற்றும் ஆற்று மண் எம்சாண்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா இருபதுக்கு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் டோட்டலாக. கிழக்கு பார்த்த சைட் இது அண்ட் கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. நல்ல தண்ணி மோட்டார் செப்பரேட்டாக இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. போர் மோட்டாரும் செப்பரேட்டாக இருக்குது. அவுட் சைடு பாத்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஹால். ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா, சிங்கிள் பெட்ரூம் இருக்குது. ஈரோடு மாநகராட்சி லிமிட்குள்ளே ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஐயாயிரம் லிட்டருக்கு வாட்டர் டேங்க் இருக்குது. ஆயிரம் லிட்டருக்கு சின்டெக்ஸ் டேங்க் அவைலபிளாக இருக்குது. பில்டிங் வந்துட்டு பிராண்டட் சிவப்பு செங்கல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு பட்டா இருக்குது. இபி ரிசிப்ட் இருக்குது. U P S line and A C line எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.